ஸோ மாட்டு சந்தை வந்து நல்லா ஓரளவுக்கு சுறுசுறுப்பாக போயிட்டுருக்குங்க. இங்கே ஒரு வண்டி காளை இருக்குது, அதை நம்ம வந்து பார்க்கலாம். அந்த வண்டி காளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காரு அண்ணன். வாணியம்பாடியில் பார்த்துருப்பீங்க, வண்டி மாட்டு வியாபாரி. ஸோ மாடு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து அந்த வண்டி காளையில் வந்து ஓரளவுக்கு முடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேங்க. இந்த வண்டி காளைகள் சூப்பர் சூப்பர் சூப்பர். இது எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு சொல்லி எவ்வளோக்கு முடிச்சுன்னு தெரியல. எவ்வளோ முடிச்சது? அது எண்பத்தி ஏழுக்கு முடிச்சிட்டாங்க. இது எவ்வளோ, எந்த ஜோடி எவ்வளோக்கு முடிச்சுன்னு தெரியல. இது வந்து இது நல்லா இருக்குங்க, சூப்பராக நல்லா ஹைட்டுங்க மயில. இப்போ பாரு பசு மாடெல்லாம் எப்படி இருக்கு பார்த்தியா? கொம்பு பாருங்க, வேறு லெவலில் இருக்கு. நம்ம அந்த கறவை மாடுகள் அப்படியே போயிட்டு பார்க்கலாமா? கறவை மாடுகள் இருக்குது, ஜெர்சி மாடுங்க இருக்கக்கூடிய ஏரியா அதெல்லாம். ஜெர்சி மாடுங்க ஃபுல்லாக இந்த ஏரியாவில் ஜெர்சி மாடுங்க தான் இருக்கும். கலப்பின மாடுங்க, ஜெர்சி மாடுங்க ஃபுல்லாக. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலப்பின மாடுங்க, ஜெர்சி மாடுங்க. ரெண்டு பிள்ளைங்க. அது முப்பது ரூபாய் நான் சொல்லிட்டு இருக்கேன். டேய் உன்னை என்ன பார்த்துட்டே இருக்கிறேன் டேய் சந்தில டேய். முப்பது ரூபாயா முப்பத்தஞ்சு சொல்லிட்டு இருக்காங்களா இது? Super super. இங்கே பாருங்க, ஹெச்எப்பு ஹெச்எப்பு வந்து வியாபாரம் போயிட்டு இருக்குது.
செலவாயி போகுது கண்டிப்பா. தலைவரா தலைவரா
எவ்வளோ சொல்கிற தலைவர்?
அட கேட்டவன் ஜெகன்
பேசிட்டு இருக்காங்க. கேட்டால் சொல்ல வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. மொத்தம் எல்லாம் ஜெர்சிங்க, எல்லாம் ஜெர்சி மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பெரிய மாடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடு. இதெல்லாம் இதெல்லாம் எவ்வளோ சொல்லிடுறீங்க? முப்பத்தி ஒம்போதா? முப்பத்தி ஒம்பது ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. நல்லா பெரிய ஜெர்சி தாங்க அது. பால் எல்லாம் பால் எவ்வளோ? ஒம்பது ஒம்பது எட்டு லிட்ரு ஒம்பது லிட்ரு கறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க, சின்ன சின்ன ஜெர்சி மாடுங்கள்லாம் வந்து இருக்குது பாரு, அழகாக இருக்குது பாரு, சூப்பராக. இதெல்லாம் எவ்வளோ தலை சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? ஆ முப்பத்தி ரெண்டா? இது வந்து கண்ணுக்குட்டியோட இருக்குங்க. நாற்பத்தி அஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்க.
இது வந்து முப்பத்தி ரெண்டு ரூபா சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் சின்ன மாடு, ஆனால் முப்பத்தி ரெண்டு ரூபா வந்து சொல்லியிருக்காங்களா இந்த ஜெர்சி. ஓகேண்ணா. ஸோ நம்ம கேட்கும் போது இந்த மாதிரி சொல்லிட்டாங்களா பிரச்சனை இல்லை, யாருன்னா மூஞ்சி காமிச்சிட்டாங்களா அதில் தாங்க கடுப்பாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தோன்னா இந்த சிந்து டைப்பில் வருது பார்த்தீங்களா, அது எல்லாம் ஜெர்சி தாங்க ஃபுல்லாக, எல்லாம் ஜெர்சிங்க. இதெல்லாம் முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது ஒரு மீடியமான சைஸில் இருக்குது இதெல்லாம்.
ஏய், இது என்ன சனியா?
சென மாடுங்க, இதெல்லாம் பெ பெரிய மாடு தான். இந்த லேடிஸும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வியாபாரம் பண்ணிட்டுருக்காங்க பாருங்கள். கன்றுக்குட்டிங்கெல்லாம் வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த கன்றுக்குட்டிங்கெல்லாம் எட்டு ஒம்பது இந்த மாதிரி ரேஞ்சில். இந்த பக்கம் பாருங்க, குட்டிங்க எல்லாம் குட்டிங்க, ஹெச்எப் குட்டிங்க, ஜெர்சி குட்டிங்க, எல்லா குட்டியும் இருக்குது. எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க தான் ஜாஸ்தி. இங்கே பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டி எவ்வளோ குட்டி இருக்குது பாருங்க. ஒரு ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து வியாபாரம் முடிஞ்சிடும். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் வியாபாரம் போயிட்டுருக்கு.
இவங்களை கொஞ்சம் வீடியோ எடுங்க.
ஹாய் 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 ஹாய். முடிச்சிட்டிங்களா? கயிறுலாம் வாங்கிட்டு போயிட்டுருக்கீங்க? முடிச்சிட்டிங்களா?
ஆ, புஷ்பன் வரேன்.
சரி சரி,
கவர் மாதிரி எடுக்கிறீங்களா?
வரேன் வரேன், அப்படியே வரேன்.
இங்க அங்க இருக்கு பாருங்க, கேரளா.
ஆ ஆ சரி.
ஏ ரெண்டு அது மாசு குட்டி கேட்டாங்க, இது மூணு மாசம் குட்டி கேட்டுக்கிறாங்க.
எவ்வளோ சொல்கிறாங்கன்னே தெரியல, பேசிகிட்டே இருக்காங்க. எவ்வளோ சொல்லியிருக்காங்க?
ஏன் தந்தாடி கூட
ரொம்ப நேரமாக சண்டை பிடிச்சிக்கிறாங்க.
ஏன் நான் உனக்கு பார்க்கலாம் மணிக்கு ஐம்பத்தஞ்சு கொடுக்கணும் உனக்கு அப்படின்னு
ஐம்பத்தஞ்சு ரெண்டு ஆ
வாங்கல. ஏய்
ஐம்பத்தஞ்சு அறுபது ரூபா சொல்லிட்டு இருக்காங்க ரெண்டு குட்டியும். ஹெச்எப்பு
வர்றதில்ல. ஏ இல்ல, ஏய் ஏ பாய், இல்ல
நல்ல குட்டி தாங்க, நல்லா வளர்ப்பு குட்டி.
மணிக்கு தமாசுக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் கொடுக்கணும். அதே புடிச்சுக்கணும். இல்ல நீங்க அது வர்றதில் போப்பா சாமி.
ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கே வரலன்னு சொல்லிட்டாரு. அப்போ அறுபதாயிரத்துக்கு மேலே தான் சொல்லியிருப்பாரு.
இல்ல ஏய் அபதார அபதார சத்தியமே இல்ல அபதார. ஆஹா, அதுக்கு வராது, அதுக்கு வராது. ஏய் அதெல்லாம் உடியா, வர்றதுல உடியா.
நல்லா ஜாலியாக வித வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க.
அதாங்க இந்த மாதிரி ஹெச்எப் குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முப்பது முப்பத்தஞ்சு அவ்வளோதான். கொஞ்சம் முன்ன பின்ன அவ்வளோதான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது ரூபா.
நான் சொல்லிக்கிறேன்.
ஆனால் இங்கேயும் மற்ற பள்ளியெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வளர்ப்பு குட்டிங்க வந்து ஜாஸ்தியாக வந்து கிடைக்கும். வளர்ப்பு கலர் பாருங்க, நல்லா சூப்பரான கலரு. இந்த பக்கம் இருக்கும் லைனாக குட்டிங்க இதெல்லாம். அண்ணனை கேட்கலாம், நல்லா தரமாக ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காரு. எவ்வளோ சொல்லிருக்கீங்க ஜோடி இது? முப்பத்தி ஏழு ஒன்று. ஆஹா, சரி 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 சரி. இதெல்லாம் எந்த ஊர் குட்டிங்கண்ணா இதெல்லாம்? இது பூர்வீகம்னா எங்கள் எந்த ஊர்? பையூ பையூர். ஆ, இது வந்து ப்ரீடுன்னா எந்த எந்த ஹெச்எப் ப்ரீடு தானா? இப்போ இப்போ நம்ம தமிழ்நாடு ப்ரீடா இல்லை தமிழ்நாட்டு குட்டி தான்? ஆ சரி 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 சரி. இதெல்லாம் பெருசானாக்கா எவ்வளோ பால் கொடுக்கணும்?
பெருசானா ஒரு பத்து லிட்டர் பதினஞ்சு லிட்டர் மேலே.
பத்து பதினஞ்சு லிட்டர். சரி சரி. எல்லாம் வந்து முப்பத்தஞ்சு ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு ப்ரீடு தான் வந்து குட்டி வந்து பெருசாச்சுன்னா பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு லிட்டரு வந்து பால் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அந்த குட்டிங்கெல்லாம் அருமையான குட்டிங்க. சூப்பராக சூப்பராக. இங்கே பாருங்கள், எல்லாம் நிற்கிறது எல்லாம் எல்லாம் ஒரே அந்த ஒரு இருபத்தஞ்சி ரூபாலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் போதுங்க இந்த மாதிரி குட்டிங்க. நிறைய குட்டி அன்றைக்கி கலர் கலராக வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது பாரு குட்டி. பார்க்கறதுக்கே நல்லா அடிப்பொலி கலருங்க, எல்லாம் சும்மா ஜம்முன்னு இருக்குது மொத்தமே. குட்டிங்கெல்லாம் பாரு எவ்வளோ அழகாக இருக்குது. பதினஞ்சு லிட்டரு கறக்கக்கூடிய குட்டிங்கெல்லாம் இதுங்கெல்லாம் கண்ணு போட்டுச்சுன்னா ஜம்முன்னு இருக்குது அப்படியே. குட்டியெல்லாம் வந்து அருமையான குட்டிங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபா போகிற குட்டிங்க தான் மொத்தமே. அருமையான குட்டி, நிறைய குட்டிங்க இருக்குது பாருங்க. நம்மளால வியாபாரி சிங்கு ஒருத்தர் இருப்பார், ஆளே காணோம். அவர் தான் நல்லா டீட்டெயிலாக சொல்லுவாப்புல. ஒரு ஆளை பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது.
சூப்பருங்க சூப்பருங்க. குட்டிங்கெல்லாம் நல்லா அருமையான குட்டிங்கெல்லாம். எப்படி இருக்கு பாரு குட்டி. எல்லாமே ஃபுல்லாக வளர்ப்பு குட்டி தான் ஜாஸ்தி. பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டி தான் அதிகமாக நம்ம இங்கே வந்து இருக்கிறது வந்து வளர்ப்பு குட்டி தான்.